வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 மார்ச் 21 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலே அச்சுறுத்தும் காற்று இல்லை. இருந்த போதிலும் எடை குறைந்த படகுகளை இயக்குவதற்கு சற்று சவால் நிறைந்த காற்று, 30 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று கடற்பகுதிகளிலே, ஒட்டுமொத்த கடற்பகுதிகளிலேயே விட்டு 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 அவ்வப்பொழுது இருக்கிறது. இந்த எடை குறைந்த படகுகளாகிய பிளாஸ்டிக் படகுக்கு 27 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கும். ஆனால் இப்பொழுது வரைக்கும் கடலுக்குள் 27 கிலோமீட்டருக்கு மேல் அவ்வப்பொழுது கிழக்கு திசையிலிருந்து தென்கிழக்கு திசையிலிருந்து காற்று அவ்வப்பொழுது திடீர் திடீரென்று வீசுகிறது. தொடர்ச்சியாக மன்னார் வளைகுடா குமரி கடலில் வீசக்கூடிய காற்று இல்லை. ஒட்டுமொத்த கடலோரம் இலங்கை சுற்றுவட்டாரம் இந்த கிழக்கு திசை காற்று, அதாவது உயரழுத்த காற்று கீழிறங்கி கடல் மேற்பரப்பில் தரை நோக்கி ஒரு குளிர்காற்றாக இரவிலும் பகலில் வெப்பமடைந்த காற்றாக பகலிலும் பயணிக்கிறது. இந்த காற்று ஒவ்வொரு இடத்திற்கும் திசையும் வேகமும் மாறி இருக்கும். ஆனால் இது தொடர்ந்து வீசக்கூடிய காற்றல்ல. பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது, கடல் தொழில் செய்யும் பொழுது, கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று கிழக்கு திசையிலிருந்து ஒரு காற்று வரும். அது எந்த நேரத்திலும் வரலாம். அது ரொம்ப வேகம் பார்த்தீங்கன்னா 35-40 கிலோமீட்டருக்குள் தான் இருக்கும். 35-30 கிலோமீட்டர் தான் பெரும்பாலும் இருக்கும். எப்பொழுதாவது 38 போகலாம். இப்படிப்பட்ட காற்று வடகடலோரம், ஆந்திர கரையோரம், ஒடிசா கரையோரம் வரைக்கும் இருக்கு. உயரழுத்த காற்று தான் குடை போல் இறங்கி கடல் மேற்பரப்பில் பட்டு வரும் காற்று. இரவிலே குளிராகவும் பகலில் வெப்பமாகவும் வரும். இதனால தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மீனவ நண்பர் ஒருவர் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது வலை விரிக்கும் பொழுது அசாதாரணமாக இருந்த காரணத்தினாலே கடலில் விழுந்து உயிரிழந்திருக்கிறார். அவருடைய உடல் கூட நேற்று மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே திடீரென்று வீசும் பொழுது எடை குறைந்த படகுகளிலே காற்று இல்லை என்று ஒரு அசாதாரணமாக இருந்துவிட்டால் திடீரென்று காற்று தங்களை தள்ளிவிட்டுவிடும். அப்படிப்பட்ட காற்று 24 மணி நேரமும் இருக்காது. நாளொன்றுக்கு சில மணி நேரம் திடீரென்று ஒரு வீசிவிட்டு நின்றுவிடும், திடீர் திடீரென்று. இப்படிப்பட்ட காற்று இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு எடை குறைந்த படகிலே, அதாவது குறைந்த பரப்பு இருக்கும், எடை குறைந்த படகு, கட்டுமரம், நிற்க மட்டும்தான் இடம் இருக்கும். வலை விரிக்கும் போது ரொம்ப சவாலாக இருக்கும். அதே போல் பிளாஸ்டிக் படகு வலை விரிக்கும் போதும் சவாலாக இருக்கும். பெரிய எந்திர படகுக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அந்த படகுக்கு எந்தவித பாதிப்பையும் கொடுக்காது. சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய விசலுக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. எடை குறைந்த படகுகள் மட்டும் அலைக்கடிக்கக்கூடிய ஒரு காற்று இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு கடல் தொழில் செய்ய வேண்டும். கிழக்கு தென்கிழக்கு திசையிலிருந்து தெற்கு திசையிலிருந்து வடக்கு வடமேற்கு மேற்கு திசை நோக்கி இருக்கும். கடற்பகுதியிலிருந்து ஆந்திர பகுதியை நோக்கி பெரும்பாலும் ஆந்திர ஒடிசாவில் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது இந்த காற்று. அடுத்தபடியாக இலங்கையோட வானிலை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாக இடிமழை மதிய நேரத்தில் மேற்கு மாவட்டங்களில் மேற்கு மாகாணங்களில் பொழிந்து வருகிறது. இன்றைக்கும் மதிய மாலையில் மேற்கு மாகாணங்களில் மழை இருக்கும். கிழக்கே அம்பாறை பகுதிகளில் அதாவது முல்லைத்தீவு, திரிகோணமலை, கல்முனை பகுதிகளில் உருவாகக்கூடிய அந்த இடிமழை மேற்கே போய் ஹம்மந்தோட்டா தாண்டி காலி போய் மழை பொழிவை கொடுக்கும். அதே போல் கொழும்பு, கோட்டை, சிலவு மற்றும் புத்தளம் போய் மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். தலைமன்னார் போய் யாழ்ப்பாணம் போய் கொடுக்கக்கூடிய இடிமழை மேகங்கள் இன்றைக்கும் மதிய மாலையில் உருவாகும். இப்படி கிழக்கிலிருந்து உருவாகக்கூடிய இடிமழை மாலையில் கிழக்கு மேற்கு மாகாணங்களில், அதாவது பாக்ஜலசந்தியை ஒட்டிய பகுதிகளிலையும் மன்னார் வளைகுடாவை ஒட்டிய பகுதிகளிலையும் மாலையில் மழை இருக்கும். இப்படி வரக்கூடிய 25, 26ஆம் தேதி வரை இருக்கும். ஆனால் கடந்த சில 2-3 நாட்களுக்கு பெய்த மழைப்பொழிவை விட பரப்பில் குறைவாக தான் இருக்கும். அதனால் நேற்று முன்தினம் பெய்ததை விட சற்று குறைவாக இருந்தாலும் இடிமழை தொடரும். கிழக்கில் வாய்ப்பு இல்லை, கிழக்கில் கருமேகம் உருவாகும். ஆனால் மழை மேற்கே வந்துடும். மேற்கே விட தென்மேற்கே கொஞ்சம் மழைப்பொழிவு பரப்பில் கொஞ்சம் கூடி இருக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். இப்படி இந்த மாத இறுதி வரைக்கும் மேற்கு ஓரத்தில் மழை இருக்கும். ஆனால் பாதிக்கும் மழை அல்ல, பாதிக்கும் மழை அல்ல. ஆனால் இப்படியே மாத இறுதி வரை 31ஆம் தேதியும் பாதிப்பில்லாத ஆங்காங்கே ஆங்காங்கே மேற்கு கரையோரத்தில் கொழும்பு, கோட்டை, காலி, அப்படியே புத்தளம் இந்த பகுதிகளில் தலைமன்னார் மற்றும் நெடுந்தீவு பகுதிகளில் இடிமழை கொடுக்கும். ஆனால் முல்லைத்தீவு, திரிகோணமலை, கல்முனைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் 2ஆம் தேதிக்கு மேலே ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை இருக்கும். 3ஆம் தேதி, 4ஆம் தேதி ஏப்ரல் 3, 4, 5 தேதிகளில் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை இருக்கிறது. அது கிழக்கு காற்றோட வேகம் கூடும். வெப்பச்சலனம் மற்றும் கிழக்கு காற்று மழைப்பொழிவாக, காற்று சுழற்சி மழைப்பொழிவாக ஏப்ரல் முதல் வாரத்தில் 2ஆம் தேதியிலிருந்து நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு மாதமும் 2 2ங்கிற மாதம் சொல்லியிருக்கோம். 2, 3, 4, 5 இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக 10ஆம் தேதிக்கு மேலே பங்குனி கடைசி சித்திரை மாதத்தில் ஒட்டுமொத்த சித்திரையில் 3 நிகழ்வுகள் இருக்கிறது. அதாவது ஏப்ரல் 10 மே 15க்குள் பங்குனி கடைசி நாட்கள் மற்றும் ஒட்டுமொத்த சித்திரையில் மழை இருக்கும். அதில் 3 நிகழ்வுகள் சொல்லியிருக்கிறேன். 3 நிகழ்வுகள், 2 வலுவானது, 1 சாதாரணமானது. இதில் பெரும்பாலும் இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுத்துட்டு தமிழ்நாடு கொடுத்து ஆந்திரா போக வாய்ப்பு இருக்குது. நேரடியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு கூட ஆந்திரா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வட தமிழ்நாடு வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிகழ்வோட வழித்தடம் ஆய்வில் இருக்கிறது. ஆனால் நிகழ்வு இருக்கிறது ஏப்ரல் 10 மே 15 வரைக்கும். ஆனால் ஒரு நிகழ்வாவது வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் நல்ல மழை தரும். கோடை மழை இலங்கைக்கு ஏப்ரலில் நல்ல மழை தர வாய்ப்பு இருக்குது. 10ஆம் தேதிக்கு மேலே உறுதியாக இருக்குது. 2ஆம் தேதியிலிருந்து வரக்கூடியது கூட ஒரு மிதமாக லேசாக அவ்வப்பொழுது கொடுக்கும், எல்லா மாகாணங்களுக்குமே கொடுக்கும். ஆனால் 10ஆம் தேதிக்கு மேலே கனமழை இருக்கிறது இலங்கைக்கும், வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட. அதாவது மொத்தம் 35 நாள் ஏப்ரல் 10 மே 15 வரைக்கும். அந்த 35 நாளில் 3 நிகழ்வுகள், 3 நிகழ்வு, நிகழ்வுக்கு 3 நாள். அதில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் 2 நிகழ்வு வலுவாக இருக்குது. அதில் நிகழ்வுக்கு 3 நாள்னால் 9 நாள் மழை, 35 நாளில் 9 நாள் 26 நாள்கள், 26 நாட்கள் வெயிலாக இருக்கும். இதில் 26ல் ஒரு 6 நாள் மிதமான வெயில் இருக்கும். பாக்கி இருக்கக்கூடிய 20 நாள் கடும் வெயில் இருக்கும். கடும் வெயில் இருக்கும். வெயிலும் கடுமையாக இருக்கும். ஒட்டுமொத்த வெயிலை பார்க்கும் பொழுது சராசரி. ஆனால் மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை, கோடை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளணும். 9 நாள் இருக்குது. 9 நாளும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழை பொழிவு ஏப்ரலில் கொடுக்கும். சித்திரை மாதம், அது ஏப்ரல் சொல்ல விட பங்குனி கடைசி சித்திரையில் ஏப்ரல் 10 டு மே 15, அதுக்கு முன்னாடியும் மழை இருக்குது. ஆனால் குறைவான பரப்பில் இருக்கும். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நம்முடைய வானிலை அறிக்கையை பிற விவசாயிகளுக்கும் கொண்டு சென்று அவர்களும் வானிலை அறிந்து விவசாயம் செய்ய ஊக்கப்படுத்துங்கள். லாபமடையுங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.